இவ பிள்ளைகளை எந்த தாயாவது எந்த தகப்பனாவது தொழப்போ சொல்லி, நீ தொழப்போகலன்னு சொன்னா உன்னை நான் அடிப்பேன் என்று அடிக்கக்கூடிய ஏதேனும் ஒரு தாய் ஒரு தகப்பன் உண்டா? தாயிட்டையும் தொழுகை இல்லை, குடும்பத்தில் யார்கிட்டையும் தொழுகை இல்லை. ஆனா அவங்களுடைய கவனம் பூரா எங்க இருக்குது? பெண்களாக இருந்தா டிவி சீரியல். ஒரு அம்மா வந்துச்சு, ஹசரத் நான் சீரியல்லாம் பார்க்கறது இல்லை அப்படின்னுச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அப்படியாம்மா ரொம்ப சந்தோஷம், பிக் பாஸ் ஒன்லின்னுச்சு. நாங்கள் கொஞ்சம் அப்டேட் ஆயிட்டோம், ஒன்லி பிக் பாஸ்னுச்சு. இப்போ அடுத்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு உத்து பார்க்கறது பிக் பாஸ். இதை வீட்டில் இருந்து உட்காந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தால் நம்ம புள்ள என்னத்துக்கு ஆகும்? தாயிட்டையும் தொழுகை இல்லை, பிள்ளைகிட்டையும் தொழுகை இல்லை, குடும்பத்தில் யார்கிட்டையும் தொழுகை இல்லை. நான் ஒரு மக்தப் மதரசாவுடைய ஆண்டு விழாவுக்கு போயிருந்தேன். அப்போது நான் ஒரு கேள்வி பிள்ளைகள்கிட்ட கேட்டேன். நான் ஒரு ஹதீஸை மனசில் வச்சுக்கிட்டு கேட்டேன், எப்பா உங்கள் அத்தா இல்லாட்டா உங்கள் அம்மா உன்னை எதுக்கு அடிப்பாங்க அப்படின்னு கேட்டேன். அவன் சொன்னான், எங்கள் அத்தா ஃபாரினில் இருக்கிறாங்க. சரி, உங்கள் அம்மா அவனை எதுக்கு அடிப்பாங்க? ஒரு பையன் சொன்னான், நான் டியூஷன் போகலைன்னா எங்கள் அம்மா என்னை அடிப்பாங்க. இன்னொரு பையன் சொன்னால், நான் சாப்பிடலைன்னு சொன்னால் எங்கள் அம்மா என்னை அடிப்பாங்க. இன்னொரு பையன் சொன்னான் பாருங்க ஒரு பதில், நான் சாயங்கால நேரத்தில் நான் சுட்டி டிவி பார்த்துக்கிட்டு இருப்பேன், நான் போகோ சேனல் பார்த்துக்கிட்டு இருப்பேன், எங்கள் அம்மா சீரியல் பார்க்கறதுக்காக வேண்டி அதை கேட்பாங்க, நான் கொடுக்க மாட்டேன்னா என்னை போட்டு அடிப்பாங்க. பிள்ளைகள் ஒழுக்க குறைவாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணம் பெற்றோர்கள் தான். அவங்க ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கல. திருக்குர்ஆன் ஷெரீஃபில் ஹஸரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிள்ளைகள்கிட்ட எப்படி பேசினாங்க என்பதை பற்றி வருகின்ற போது, யா புனைய, என் அருமையான மகனே. யாராவது நம்ம பிள்ளை அப்படி கூப்பிடுறோமா? ஷைத்தான் உன்னையெல்லாம் பெத்ததுக்கு, இப்படி பிள்ளைகளை கூப்பிடக்கூடிய அந்த தொனியை,
அரை கிலோ அரிசியை பெற்றிருக்கலாம், பொய்யாவது தின்றுருக்கலாம்.
அதாவது பரவாயில்லை, அரை கிலோ அரிசின்னு சொன்னா கூட பரவாயில்லை, புளி மூட்டையை பெற்றிருக்கலாம், ஒரு மரக்கட்டையை பெற்றிருக்கலாம், இப்படி வித்தியாச வித்தியாசமான அதையாவது பெற்றிருக்கலாம், ஒன்னையே போய் பெத்தன. அப்படிங்கும்போது அந்த பிள்ளைகளிடத்துல பேசக்கூடிய ஒரு முறை, பிள்ளைகள்கிட்ட ஒழுங்கா பேசினா அவன் திருப்பி ஒழுங்கா பேசுவாங்க. ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கனவு பார்க்குறாங்க. கனவை பார்த்துட்டு பிள்ளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து இஸ்மாயில் நபிட்ட போய் சொல்றாங்க, யா புனைய, அங்கேயும் யா அபுனைய, என் அருமையான மகனே, இன்னி அராஃபில் மனாமி, நான் கனவு பார்த்தேன்ப்பா, அன்னி அதுபகுக்க, உன்னை அறுக்கிற மாதிரி அப்படின்னு அந்த தனக்கு ஏற்பட்ட அந்த சூழலை பிரச்சனையை நாசூக்காக அந்த பிள்ளைகிட்ட சொல்றாங்க. உடனே அந்த பிள்ளை சொல்லுச்சு, இஸ்மாயில் நபி சொல்றாங்க, யா அபதிஃப் அல் மா துஉமர், தந்தையே, அந்த தந்தையினுடைய சூழலை சரியாக தந்தை புரிய வைத்ததின் காரணமாக அந்த மகனார் சொல்றாரு, யா அபதிஃப் அல் மா துஉமர், ச தஜுதுனி இன்ஷா அல்லாஹ் மின சாபிரீன். அல்லாஹ் உங்களுக்கு என்ன சொன்னானோ அதை செய்யுங்க. அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான்? பிள்ளைய அறுக்க சொல்லியிருக்கிறான். தன்னை அர்ப்பணிக்கவும் ஹசரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தயாரானார்கள். காரணம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த பேச்சு ஒழுக்கம், பிள்ளையிடத்தில் புரிய வைக்க வேண்டும் என்பதிலே அவர்களுக்கு இருந்த அந்த முனைப்பு. இப்போ போய் ஒரு அத்தா சொல்றாரு, எப்பா நீ அறுக்கிற மாதிரி கனவு கண்டோம்னா அவன் என்ன சொல்லுவான்? ஏதாவது பேய் கனவு கண்டிருப்ப, இப்படிலாம் பிள்ளைய அறுக்கிற மாதிரி கனவு கண்டிலாம் அத்தாவா, ஏதாவது நல்ல பள்ளியாசலுக்கு போய் மோதினாட்ட தண்ணியை வாங்கி வாங்கி குடி, அப்பந்தான் உனக்கெல்லாம் உருப்படுவ.
அதில் இன்னொரு பையன் சொல்லியிருக்கான், நானும் தான் உன்னைய கனவு கண்ட மேமாடியிலேருந்து தள்ளி விட்ட மாதிரி, அதெல்லாம் செஞ்சிட முடியுமா? கனவை கனவோட முடியா என்ன வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ பிள்ளைக்கு ஒழுக்கம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய நிலையில இருக்கக்கூடிய பெற்றோர்கள் ஒழுக்கமாக இல்லை. அவர்கள் தங்களுடைய பேச்சிலேயும் தங்களது நடவடிக்கையிலேயும் ஒழுக்கத்தை பேணாததன் காரணமாக பிள்ளைகளுடைய நிலையும் இங்கே கவலைக்கிடமாக இருக்கிறது. ஒரு ஸ்கூல்ல வாத்தியார் கேள்வி கேட்டிருக்கிறார், எப்பா 5 லட்டு இருக்குது, 6 பேருக்கு பங்கு வச்சு கொடுக்கணும், எப்படி பங்கு வைக்கலாம்? இவர் எதிர்பார்ப்பு என்ன? 5 லட்டுல கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து 6வது ஒரு லட்டை உருவாக்கி கொடுத்துடலாம். அவர் சொல்லியிருக்கிறாரு, லட்டை உடைக்கவெல்லாம் கூடாது. அப்போ வேற ஒரு வழி என்ன? அவன் என்ன சொல்லியிருக்கிறான், எங்க இன்னொரு கடையில் இன்னொரு லட்டை வாங்கி கொடுத்து 6வது லட்டாக்கி கொடுத்துடலாம். ஒரு பையன் வச்சிருக்கான், சார் ஒருத்தனை காலி பண்ணிடுவோம் இருக்கான். ஒருத்தனை காலி பண்ணிட்டோம்டா, 5 பேர் இருப்பான், 5 லட்டை கொடுத்துட்டு போய்கிட்டே இருங்க, கணக்கு டேலி ஆயிரும் இருக்கான். இன்னைக்கு பிள்ளைகளுடைய சிந்தனைகளை பாருங்க. பிள்ளைகள் இன்று சிந்திக்கக்கூடிய அந்த சிந்தனையே பிறர்களை காயப்படுத்தக்கூடிய சிந்தனையாகத்தான் இருக்கிறது. இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? வீட்டில் உள்ள தாய் பிள்ளை கையில் ஒரு செல்போனை கொடுத்து அவனுக்கு எல்லாம் அத்துப்படியா இருக்குது செல்போனில். அவன் கேமுன்னு சொல்லி ஒன்ன விளையாடுறான். அந்த கேமுல அவன் என்னத்தை விளையாடுறான்னு சொன்னா பப்ஜி, வேற என்னப்பா
சொல்லுங்கப்பா.
ஏதாவது இருக்கா? ஃப்ரீ என்னப்பா
பக்கத்தில் படுத்திருக்க சொல்றான், சுடு மாப்பிள சுடு மாப்பிளங்க. நமக்கு நடிச்சாம பயமா இருக்கு, என்ன சுடு மாப்பிள சுடு மாப்பிளங்கிறானே.
ஃப்ரீ ஃபயர்.
நமக்கு தான் அந்த நேரத்துல தான் எங்க கிடக்குறங்கிறது இவன் விளையாண்டுட்டு இருக்கான். சுடு மாப்பிள வாரா வாரம் வாரம் வெட்டுங்க. இது என்னன்னா விளையாட்டு.
எங்க இவன் அந்த கேமுன்னு பேர்ல அவன் என்னத்தை பழகி வச்சிருக்கிறான்னு சொன்னா சுடு ப்ரோ சுடுங்கிறான், மாப்பு சுடுங்கிறான். இவன் இந்த தீவிரவாத சிந்தனைகளையே அந்த கேம் மூலமாக பழகியும் மண்டையில சிந்தனையில என்ன ஏறி போயிருக்குன்னு சொன்னா அடுத்தவங்களை காயப்படுத்தணும், அடுத்தவங்களை சங்கடப்படுத்தணும், இந்த சிந்தனை தான் அவனுக்கு ஏறி போயிருக்கு. இன்னைக்கு பாருங்க, ஏதாவது இன்னைக்கு பிள்ளைங்க மதரசாவுக்கு வர்றதுல எவ்வளவு சுணக்கம் காட்டுது. காலையில நிறைய இடங்கள்ல சிட்டிகள்ல காலையில மக்தப் மதரசாவே கிடையாது. காரணம், பிள்ளை எந்திக்கிறது இல்லை.
தாய் எழுப்புறது இல்ல. மறைந்த மர்ஹூம் அப்துல் கலாம் சொல்றாரு, நான் காலையில சுபுஹு தொழுகைக்கு முன்னாடியே எழுந்துடுவேன். நான் எழுந்தவுடன் பார்க்கக்கூடிய முதல் அந்த பார்வையில் முசல்லாவிலே, தொழுகை முசல்லாவிலே தாயை ஒரு தேவதை போல நான் பார்ப்பேன் அப்படின்னு அப்துல் கலாம் சொல்றாரு. இன்னைக்கு காலையில எந்திரிச்ச உடனே எந்த பிள்ளையாவது தன் தாயை தொழக்கூடிய முசல்லாவில பார்க்க முடியுமா? அந்த காலத்துல லாயிலாஹான்னு பாட்டு படிச்சு தூங்க வச்சாக. இந்த காலத்துல எந்த பொம்பளைக்கு தாலாட்டு படிக்க தெரியுது? அழகா படிப்பாங்க. அவுதோடு பிஸ்மின் சொல்லி ஆரம்பம் செய்வதெல்லாம் தவறுவது இல்லை என்று தவக்கல் செய் கண்மணியே. அல்லாஹ் ஒருவன் என்றும் இரசூல் நபி தூதரென்றும் குர்ஆனை உண்மை என்றும் கொண்டாடு என் கண்மணியே. அப்படி கலிமாவிலேயே துவக்கத்தில் நீ அவுது பில்லா சொல்லணும், பிஸ்மில்லா சொல்லணும், அல்லாஹ்வை நம்பணும், ரசூலை நம்பணும், குர்ஆனை நம்பணும். அப்படி ஏகத்துவத்தை பிள்ளைகளுக்கு தாலாட்டின் மூலமாக சொல்லி வளர்த்த தாய்மார்களால் நல்ல பிள்ளைகளை உருவாக்க முடியும். ஆனால் இன்றைய தாய்மார்கள் அப்படி உருவாக்குகிறார்களா என்பதுதானே செய்தி. இன்று கஞ்சா குடிக்கக்கூடியவனாக, மதுவை அருந்தக்கூடியவனாக, மாதுவை நாடக்கூடியவனாக இன்றைய இளைய தலைமுறைகள் மாறியிருக்கிறார்கள், பிள்ளைகள் சீரழிந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதிலே தாய்மார்களின் பங்கு எவ்வளவு கூட இருக்கிறது என்பதை பற்றி நீங்கள் யோசிக்கவே மாட்டீர்களா? இன்னைக்கு அதாவது ஒரு குழந்தை அழுங்க அந்த தாலாட்டுல, அந்த பிள்ளை அழுவதற்கு 1000 காரணம் இருக்கிறான். வயிற்று வலியா, ஏதாவது செரிமான கோளாறா, என்ன ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்கலாம். ஆனா அந்த தாலாட்டில் அந்த தாய் என்ன சொல்வாள் தெரியுமா? காண கிடைக்காத கருணை நபியை தேடி வாடி அழுதாயோ என் அன்பு மகன் தூங்கி மொழி. காண கிடைக்காத கருணை நபியை தேடி அழுகிறியோடு ஒரு தாய் தாய்ப்பாலோடு சேர்த்து ஹுப்பு நபி, நபியின் பாசத்தை ஊட்டி வளர்த்தாளே. இன்னைக்கு அதாவதுங்க, இன்னைக்கு இளைஞர்களுடைய ஒரு பெரிய போதை என்ன தெரியுமா? கஞ்சாவை தாண்டி மதுவை தாண்டி ஒரு பெரிய போதை என்ன தெரியுமா? நண்பர்கள். அங்கதான் போய் நிக்கிறான். இதுக்கு யாரு காரணம்? உம்மா சொல்றா, அப்பா ராஜா நீ யாரு கூடண்டாலும் பழகு, ஆனா உங்க அத்தாவளி சொந்தத்துல மட்டும் சேர்ந்துராத. இந்த உலகத்திலேயே அயோக்கிய சங்க தலைவர்கள் பார்த்தா உன் குடும்பத்தை சேர்ந்தவங்க, அத்தாவளி குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் வருவாங்க. உம்மா சொல்றா. அத்தா சொல்றாருங்க பாரு, யாரு கூடண்டாலும் பழகு, ஆனா உங்க அம்மா வழி சொந்தத்துல போய் யாரு கூடையும் பழகிறாத, உன்னைய கெடுத்து குட்டிச்சோரா போயிருவாங்க. அவன் பார்க்கறான், அத்தா வழி சொந்தமும் வேணாம், அம்மா வழி சொந்தமும் வேணாம், என் ஃப்ரெண்டை போல யாரும் மச்சான்னு பின்னாலே போயிடுறான். ஏன் ஃப்ரெண்டுக்கு பின்னால போறான்? ஒரு காலத்துல சின்னத்தா வீட்டுக்கு போவான், மாமா வீட்டுக்கு போவான். இன்னைக்கு எதை வந்த போயிலாத அந்த உறவினர்களை வீட்டை தேடி போறானா? அப்படி உறவுகளுடைய வீடுகளை தேடி போயிருந்தா அவர்கள் இந்த பிள்ளைகளுக்கு
நம்ம வீட்டுக்கே ராத்திரி 12 மணிக்கு தான் வாரோம்.
வாரான். அன்னைக்கு ஒரு பையன் கேட்கறான், அம்மா நைட்டு நைட்டு வந்து போறாரு, அந்த மாமா யாருறான்னு கேட்கறான். டே அது உங்க அத்தாடா, காலையில சீக்கிரமா எந்திரிச்சு போய் நைட்டு லேட்டா வந்து படுக்கிறாரா. இன்னைக்கு அந்த அளவுக்கு தகப்பனையினுடைய முகம் கூட தெரியாத அளவிற்கு இன்னைக்கு அவனுடைய கவனத்துல இருக்கிறான். இன்னைக்கு தலாக்கு எவ்வளவு அதிகமாக பெருகி இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு பிள்ளைய கட்டி கொடுத்து கணவன் வீட்டுக்கு அனுப்பி வச்சாச்சு. இப்போ இந்த தாய், அம்மா இங்க வாரு, இனிமே உன் வாழ்க்கை அந்த வீட்டில் தான், கஷ்டமோ நஷ்டமோ நெட்டையோ குட்டையோ நீ வாழ்ந்து தீரணும் அப்படின்னு சொல்லி புத்திமதி சொல்லி அனுப்பி வைக்க வேண்டிய தாய் மறுநாள் போன் அடிக்கிறா, அம்மா என்னம்மா சாப்பிட்ட, என்னத்தையும் திண்டு தொலையுது, உனக்கு என்ன, அந்த வீட்டுக்கு தான் அனுப்பி வச்சாச்சுலா, பிறகு எதுக்கு, என்னம்மா சாப்பிட்ட, இட்லி தந்தாங்க. இட்லியா உனக்கு பிடிக்காத, இட்லி பிடிக்காதுன்னு சொன்னா ரொட்டியை வாங்கி கேட்கட்டும், தோசையை துண்டி திங்கட்டும். அதுக்கடுத்து ஒரு 4 நாள் கழிச்சு, அம்மா நல்லா இருக்கியாம்மா, அது காலையில லேட்டாக எழுந்துச்சு இருக்கிறேன் அப்படிங்கிற, என்னம்மா குரல் ஒரு மாதிரி இருக்கு, உன் மாமியா ஏதாவது சொன்னாளா, உன் புருஷன் ஏதாவது சொன்னாரா, சொல்லு, நமக்கு பள்ளிவாசல் இருக்கு, ஜமாத்து தலைவர் இருக்காரு, சொல்லு. இப்படி பிள்ளைகள், பெண் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கெடுத்து குட்டிச்சுவராக்குறது இந்த தலாக் விவகாரத்துக்கு மிகப்பெரிய காரணமே இந்த பிள்ளையை பெற்ற தாய் தான். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்றான், கூ அன்ஃபுசக்கும் அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் நரகத்திலிருந்து பாதுகாத்துக்கோங்க, உங்க குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பாவம் செய்து பின்னடைவை சந்தித்து நரகத்துக்கு போகின்றார்கள் என்று சொன்னால் அதற்கு பொறுப்புதாரிகளாக குடும்பத்தினுடைய தலைவர்கள் இருக்கிறார்கள். அதை சரியாக செய்ய வேண்டும். பிள்ளைகளுடைய வளர்ப்பினுடைய விஷயத்திலே ஒரு 3 விஷயம் இருக்குங்க. பிள்ளைகள் நல்லா இருக்கிறாங்க என்பதற்குண்டான அடையாளம் ஒன்று, அவங்க ஆரோக்கியமா இருக்கணும், நல்ல உணவுகளை கொடுக்கணும். நீங்க எப்படி உணவுகளை கொடுக்குறா பிள்ளைகளுக்கு? அது அழுவுது, அதனால எதையாவது ஒன்று வாங்கி கொடுக்குறோம்னு கடையில் வந்து ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த உணவுகளை கொடுக்கறது யாரு? இந்த தாய் தான். அதே மாதிரி ஒழுக்கம், ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கக்கூடிய தாயும் தந்தையும் அந்த கடமைகளை செய்யறதில்லை. இன்னொன்று மார்க் அறிவு. இந்த மூன்றை வைத்து தான் பிள்ளைகளுடைய உயர்வு. அந்த பிள்ளை ஆரோக்கியமான பிள்ளையாக இருக்கணும். நோய்களின் காலத்தில் இருக்கிறோம், இப்ப இந்த கொஞ்ச நாள் அந்த வாய்க்கூடையை கழட்டி இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் நம்ம பிள்ளைகளை ஆரோக்கியமாக வளரணும், நல்ல உணவுகளை கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி பிள்ளைகளை ஆரோக்கியமாக வளர்க்குறாங்களா, ஒழுக்கமாக வளர்க்குறாங்களா, மார்க்க கல்வியை கொடுத்து வளர்க்கின்றார்களா? இன்ஷா அல்லாஹ் அப்படி ஒரு சூழல் உருவாக வேண்டும். அத்தகைய சூழலை பெற்றோர்கள் உருவாக்கி தர வேண்டும். எனவே நம்முடைய பிள்ளைகள் சிறப்பாக வளர வேண்டும் என்று சொன்னால் பெற்றோர்களுடைய பங்கு மிக முக்கியமானது. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.